இப்போ சமீபத்தில் நீங்கள் குருஜி கூட முதுநிலை படித்ததுக்கு அப்புறமாக நிறைய vasthu பயணங்கள்ல அவர் கூட பயணிக்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக கூட அவருடைய vasthu பயணத்தில் ஒரு இடத்துல நீங்கள் அவர் கூட பயணிச்சிருக்கீங்க. அங்கே என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தது, அதை நம்ம குருஜி எப்படி கண்டுபிடிச்சார்?
அன்னைக்கு காலையில் மேடம் குருஜி நாங்கள் வந்து பார்த்தா நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். அப்போ வந்து குருஜி வந்து பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டில் கண்டிப்பாக அந்த வீட்டோட ஆண் மகனுக்கு வந்து பார்த்தா கண்டிப்பாக மூத்த ஆண் மகனுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குருஜின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்கள் நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அந்த வீட்டுக்கு போனோம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தென்மேற்கு பிரச்சனை அந்த வீட்டில். தென்மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான ஒரு மாடி படிக்கட்டு. நான் குருஜி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பார், தென்மேற்கில் வந்து கேது வந்தால் என்னென்ன சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருப்பாரு. அது கண்டிப்பாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் தென்மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடி படிக்கட்டு வரும்போது அந்த வீட்டோட ஆண்மகன் காலசர்ப்பத்தினால ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் போகிற ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட்டு அந்த வீடே ஃபஸ்ட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட தீர்வு நாங்கள் வந்து பார்த்தா குருஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நாய் குரைக்கிற சவுண்டெல்லாம் கேட்டுச்சு. நாய் குரைக்கிறது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு குருஜி பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிப்பார், நாய் குரைக்கும். அதுக்கப்புறமேட்டு அவர் சும்மா பேப்பர் வச்சுட்டு சும்மா ஜென்ரலாக பேசுவார். அப்போ எந்த சவுண்டும் கேட்காது. திரும்ப நான் தீர்வு எழுதுவார் அப்படின்னு சொல்லி பேப்பர் எடுப்பார், திரும்ப நாய் குரைக்கிற சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் குருஜி வந்து எங்களை என்னையும் அவருக்கு வந்து என் கூட வந்த பிற மாணவர்களையும் சொல்லிட்டு எல்லாரும் பார்ப்பார். பார்க்கும்போது எங்களுக்கு அப்போ ஒன்றுமே புரியல. கடைசியாக தான் சொன்னார், நான் எப்பையெல்லாம் தீர்வு சொல்கிறேனோ அப்பையெல்லாம் நாய் குரைக்கிற சவுண்டு கேட்குது. நாய் என்பது ராகு வந்து தீர்வு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட முன்கூட்டியே வந்து பார்த்தா ஒரு செய்கை காட்டுது. அதை உங்களுக்கு கேட்டுச்சா அப்படின்னு குருஜி கேட்டார். எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சு நாய் குரைக்கிற சவுண்டு பற்றி எங்களுக்கு.
கண்டிப்பாக.
அதனால் எங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு சில விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எங்களுக்கு. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தா ப்ரிடிக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன தீர்வு எழுதினாருன்னா வீட்டை காலி பண்ணிடுங்க, வேற எந்த தீர்வும் அவர் சொல்லலை.